உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பெரிய அன்சிக்கா நினைப்பா? ஆ, எல்லாரும் ஏமாத்துறது தான் உங்களோட வேலையா? சோறு தாங்க
மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன்.
மரியாதையாவா? லவ் பண்ணி ஏமாத்துற உனக்கு என்ன மரியாதை?
உன் தம்பி எல்லாம் நான் ஏமாத்தல. உனக்கு உண்மையிலேயே வந்து உன் தம்பியை நான் ஏமாத்திருந்தேன்னா அவனை முதல்ல இங்க வர சொல்லு. அவன் வந்தப்புறம் பேசிக்கலாம். அது வந்து
என்னது?
தம்பி.
எப்படிடா அவனை ஏமாத்துற? அதை சொல்றா.
இந்த பொண்ணு இல்லைண்ணா.
இந்த பொண்ணு இல்லையா?
ஆமாண்ணா, அது வேற பொண்ணுண்ணா.
உணர அடி சொல்லு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இவங்க இல்ல, எனக்கு அப்பயே தெரியும் இவங்கள மாரி இவ்வளோ அழகா அம்மன் சிலை மாரி இருக்கும்போது தெரியும் இவங்களா இருக்காதுன்னு.
இவங்க இல்லைண்ணா.
மேடம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நினைச்சுக்காதீங்க.
எப்பவுமே இப்படிதானா?
இல்லைங்க, எப்பயுமே இல்லைங்க. ஒரு மாதிரி இருக்குதுங்க. நீங்க அடிச்சது ரொம்ப அறிவு கண்ணே திறந்துட்டீங்க நீங்க அடிச்சு. இப்போதாங்க எனக்கு ஒரு நிம்மதியா இருக்கு. நீங்க என் தம்பியோட லவ்வர் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சில்லாஞ்சிருக்கியே ஏன் சில்லாஞ்சிருக்கியே?
ரொம்ப வலிக்குதா?
என்னங்க அது கேட்டீங்க?
ரொம்ப வலிக்குதான்னு கேட்டேன்.
கேட்டதே எனக்கு வலிக்காத மாதிரி ஆயிடுச்சுங்க.
என் உசுரெடுத்து இப்போ தர தேதி சொல்லேண்டி. சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே.
ஹலோ, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பெரிய அன்சிக்கா நினைப்பா?
அகிலா அகிலா என் செடி பூ பூத்ததே.
ஆ, எல்லாரும் ஏமாத்துறது தான் உங்களோட வேலையா?
நான் யாரை ஏமாத்துனேன்?
என் தம்பியை எதுக்கு ஏமாத்துறீங்க? உசுறு குசுரா லவ் பண்ணா அதை பண்ணா இதை பண்ணா அவன் காசுல எல்லாமே செலவு பண்ணி பீச்சு பார்க்கணும் சுத்த தெரியுது இல்லை, எதுக்கு அவனை ஏமாத்துறீங்க? அவன் இன்னைக்கு நான் வந்து அவன் தப்பான முடிவு எடுக்க போறான், அவன் வந்து ஹாஸ்பிட்டலில் அறுத்துக்க போறான், என்னென்னமே சொல்றான், அவன் பைத்தியம் மாரி வளர்றான். ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க? கொஞ்சமா நீங்களும் ஒரு ஆம்பளை ஆம்பளை அண்ணன் தம்பி கூட போறதுல நீங்க ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறீங்க?
யாரு நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு?
யாரு நினைச்சு பேசுறாங்களா? ஹலோ, என் தம்பியை ஏமாத்தின வந்து ஒரு என் தம்பியை ஏமாத்தி அவன் காசுல சுத்த தெரியுது இல்ல, ஒரு லவ் பண்ணினா உயிரை கொடுக்கணுங்க. அப்படி உயிரை எடுக்கக்கூடாது.
பேசாதீங்க சரி. அவங்க தம்பி கூட யாரும் ஊர் சுத்தல இங்க.
உயிரை கொடுத்து லவ் பண்ணி பாத்துக்கணும், இப்படி உயிரை எடுத்து லவ் பண்றீங்களே.
உங்க தம்பி யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
தம்பி இதுதான் என்ன ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க.
உங்க தம்பி யாருன்னு கூட.
இதுதான் பெண்களோட மென்டாலிட்டியே. அப்படியே பழகுவாளுங்க. அப்படி யாருன்னே தெரியாது.
என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரு நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு
என் தம்பியை ஏமாத்துன எதுக்குங்க ஏமாத்துனீங்க? என்னங்க அவன் வந்து இன்னைக்கு
தம்பியை நான் ஏமாத்தல. நான் ஏமாத்தல, உங்க தம்பியை நான் ஏமாத்தல.
உன்னை எத்தனை தம்பியை ஏமாத்த போறிய நீ? ஏங்க சோறு தாங்க
மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன்.
மரியாதையாவா? லவ் பண்ணி ஏமாத்துற உனக்குன்னா மரியாதை? உனக்குன்னா மரியாதை?
நான் ஏமாத்துனது நீங்க பாத்தீங்களா? யாரு நினைச்சு வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பேசிக்கிட்டு இருக்கீங்க, அறிவில்ல?
அறிவு இல்லையாவா?
ஆமா,
நான் வந்து சத்தியமா சொல்றேன், என் தம்பி லவ் பேசிட்டு இருக்கேன். நான் நடந்திருக்கிறதே வேற. எப்படிங்க அந்த எப்படிங்க ஏமாத்த தோணுது?
நான் ஏமாத்தலைங்க உங்க தம்பிய.
லவ் பண்ணும்போது தெரியாதா? லவ் பண்ணும்போது தெரியாது உங்களுக்கு?
டேய், நான் லவ் பண்ணி ஏமாத்தலடா, பைத்தியக்கார மாதிரி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
தேவா,
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
இது மாதிரி எத்தனை பேரை ஏமாத்துறீங்க?
ஏய், உன் தம்பியெல்லாம் நான் ஏமாத்தல. உனக்கு உண்மையிலேயே வந்து உன் தம்பியை நான் ஏமாத்திருந்தேன்னா அவனை முதல்ல இங்க வர சொல்லு. அவன் வந்தப்புறம் பேசிக்கல. அது வந்தாலும் உன் தம்பியை வர சொல்றா.
என்னது தம்பியை வர சொல்ல, அவன் வருவான்.
வருவான், பேய் மாதிரி வருவான், இறங்கி செய்வான்.
டேய் தம்பி, உன்னை ஏமாத்தணும்ல புடிச்சு வச்சுட்டேன்டா, சீக்கிரம் வாடா.
டேய், எங்கடா புடிச்சு வச்சிருக்கேன்? நானா தானே உட்காந்து ரொம்ப நேரமா இங்க தானே உட்காந்துருக்கேன் நானு.
ஏ புடிச்சிட்டேன்டா, புடிச்சிட்டா, சீக்கிரம் வாடா. இன்னைக்கு என்ன கதி ஆகும்? இன்னைக்கு வந்து இந்த வந்து இன்னைக்கு ஒரு கிளைமேக்ஸ் நடக்க போகுதுடா.
A few minutes later.
இதுக்கு ஏன் ஏமாத்தும் போது தெரியலையா? அவன் காசுல நல்லா
நான் ஏமாத்தல, பைத்தியம் மாதிரி பேசாத.
அவன் ஒரு இன்னசென்ட் பையன் தெரியுமா?
நான் கிடையாது அந்த பொண்ணு.
அவனுக்காக நான் வந்து பேசுறேன். அவன் வந்து சரியான இன்னசென்ட் அவன். ஆ ஆ ஏ வாடா, நீ எப்படிங்க இவனை ஏமாத்த தோணுது? ஆ வாடா, இதுதானே இதுதானே. ஆ டேய் கம்முனுடா, நான் பேசுறேன்டா. ஏங்க கொஞ்சமாச்சும் அறிவு இல்லை, இந்த மூஞ்ச எப்படிங்க ஏமாத்த தோணுது? ஏங்க ஆ எங்க எப்படி அவன் காசுல அப்படியே ஊரெல்லாம் சுத்து சுத்துன்னு சுத்துனடா, ரங்கராட்டின மாதிரி சுத்துனடா.
நீதானா? நான் உன்னை லவ் பண்ணனா? டேய், நான் உன்னை லவ் பண்ணனாடா?
டேயா ஏ இருடா. ஆ ஹலோ, டே இருடா தம்பி, இந்த மூஞ்ச ஏமாத்துறதுக்கு எப்படிங்க உங்களுக்கு மனசு வந்தது? பால் வடியுதுங்க,
போயிடுங்க, வந்து தேவையில்லாம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சோத்து தானே தின்றீங்க. இதே மாதிரி என் தம்பி வாழ்க்கை கெடுக்கிறீங்களே. என் தம்பி என்ன நினைச்சா? என் தம்பி கூட பிறந்தவன்.
யாரை பார்த்தா சோறு தானே திங்கிற?
ஆ ஏய் தம்பி என்னடாச்சு?
நீ சோறு திங்கிறியா இல்லையா முதல்ல?
ஆ ஏன்டா இந்த மாதிரி பிரேக்கப் ஆகிற அளவுக்கு நீ என்னடா பண்ணனு? ஆ டேய் கம்முனுடா. சுத்த தெரியுதுல்ல, சுத்த தெரியுதுல.
டேய், அவனை பேச விடுற பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. நான் உன்னை லவ் பண்ணனாடா ஃபர்ஸ்ட்?
ஆ லவ் தெரியாதுன்ற, என் முன்னாலே தெரியாதுன்ற அவனா?
நான் உன்னை லவ் பண்ணனாடா? ஏன் உனக்கு தெரியாதுடா எனக்கு.
டேய் தம்பி தெரியாதா?
உனக்கு என்ன தெரியுமா?
லவ் பண்ண இருடா. லவ் பண்ணவங்க எல்லாரும் இந்த மாதிரி தானே சொல்லுவாங்க. இந்த மாதிரி நானும் ஒரு பிரேக்கப் அனுபவிச்சுக்கிறேன்டா. எனக்கு ஒரு அண்ணன் இல்லடா, உனக்கு நான் அண்ணனா இருந்து நான் இந்த பிரேக்கப்பை நான் சேர்த்து வைக்கிறேன்டா.
சினிமாவுல பஞ்சு டயலாக் இல்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக், இது நெஞ்சு நெஞ்சு.
ஹலோ, சோத்த தானே தின்றீங்க, வேற எதனா தின்றீங்களா? ஆ என்னடா என்னாச்சு? எப்படிடா உன்னை ஏமாத்துற? அதை சொல்றா.
இந்த பொண்ணு இல்லைண்ணா.
இந்த பொண்ணு இல்லையா?
ஆமாண்ணா, அது வேற பொண்ணுண்ணா.
உணர அடி சொல்லு.
ஆ என்னடா
வேற பொண்ணு மாற்றி வந்துட்டுண்ணா.
இந்த பொண்ணு இல்லையா?
ஆமாண்ணா, நான் சொன்னது வேற பொண்ணுண்ணா.
டேய் சொன்னியாடா நீ தான் வேற பொண்ணா?
ஆமாண்ணா,
ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
டேய் இவங்க இல்ல, எனக்கு அப்பயே தெரியும் இவங்கள மாரி இவ்வளோ அழகா அம்மன் சிலை மாரி இருக்கும்போது தெரியும் இவங்களா இருக்காதுன்னு.
இவங்க இல்லைண்ணா, வேற பொண்ணு.
மேடம் நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நினைச்சுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
மேடம்
நான் ஏன் தப்பா நினைச்சுக்கணும்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
மேடம் சாரி மேடம், இவனால் தான் மேடம் இவ்வளோ தூரம்.
லூசுன்னு நான் அப்ப எத்தனை வாட்டி சொன்னேன், நான் கிடையாது நான் கிடையாது நான் கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
ஏன் மேடம் மேடம் என் உள் மனசுலயும் அதே தான் மேடம் இருந்தது.
எத்தனை வாட்டி சொன்னேன் நானு? உன் உள் மனசுல என்ன இருந்தா எனக்கு என்ன வந்துச்சு?
நீங்க இருக்காது மேம், சாரி மேம்.
சோறு திங்கிறியா இல்லையான்னு கேட்டல என்ன? என்ன கேட்ட? சோறு திங்கிறியா இல்லையான்னு கேட்டியானே?
இல்லை மேம், என் மனசுலயும் அதான் இருந்துச்சு.
என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இருங்க, என்ன
இவன் மூஞ்செல்லாம் நான் லவ் பண்ணணும்னு எனக்கு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன?
எனக்கு அப்பயே டவுட் இருந்துச்சு மேடம்.
ஏய் உனக்கு என்ன தெரியுமாடா? அப்பவே அவன் கால் பண்ணப்பவே அந்த பொண்ணு பாத்திருக்கியானா இல்லையானா ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. நீ சும்மா வந்து என்ன பைத்தியக்கார மாதிரி பக்கத்துல நின்னுட்டு எல்லாம் வீடுக்கு பார்த்துட்டு போறாங்க. எனக்கு எவ்வளவு எம்பாரசிங்கா இருந்துச்சு தெரியுமா?
இருங்க மேம், நான் இதுக்கெல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். டேய் உனக்கு வேற ஏன்டா அழகா இருக்கிறாங்க அப்பயே தெரியும் உன் மூஞ்சிக்கு இது செட் ஆகாதுன்னு போடா. மேம் தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க என்ன, சாரி. Hello ma'am, sorry. என் தம்பி என் கூட பிறந்தவன் கொஞ்சம் கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டான். அவனை ஒரு பொண்ணு ஏமாத்திடுச்சு, அதனால உங்ககிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டேன், சாரி. ஆனால் அடிச்சு அடி சும்மா இடி மாரி விழுந்ததுங்க. எப்பா உங்களை கல்யாணம் பண்ணி போகிறோம், ரொம்ப பாவங்க. இந்த அளவுக்காங்க கொடுமைப்படுத்தி.
மறுபடியும் தேவையில்லாம தான் பேசுறீங்க. மறுபடியும் இன்னொரு அடி வேணுமா?
இல்லைங்க, சாரிங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. அது என் ஃப்ரெண்ட், என் தம்பி ஏமாந்துட்டான் அது இதுன்னு சொன்னோன்னே தான் நான் இந்த மாதிரி தப்பாக நடந்துக்கினேங்க. சாரிங்க
எந்த பொண்ணுன்னு விசாரிச்சிருக்கலாமே ஃபர்ஸ்ட். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்னேன், இல்லைங்க நான் கிடையாது, நீங்க வேற யாரோன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. நான் முன்னாடியே சொன்னேனே.
சாரிங்க. நான் என் தம்பின்றதால கொஞ்சம் ஒரு ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேங்க.
நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
ஆனால் என் மனசுக்கு அப்பயே தோணுச்சு, நீங்கள் இருக்காது இருக்காதுன்னு என் உள் மனசு சொல்லிகிட்டே இருந்தது. ஆனால் தம்பி இல்லை, அப்படியே உடம்பெல்லாம் குத்தி குத்தி ரத்தம் ரத்தம்னு நைட்டெல்லாம் புலம்பின்னு இருந்தாங்க. அதனால தாங்க நானும் வந்து எமோஷனல் ஆகி சரி உங்களை திட்டுட்டேங்க.
உன் தம்பி புலம்புனானா எந்த பொண்ணு ஏமாத்தினாலும் அவகிட்ட போயிட்டு பேசணும், இல்ல அவன்கிட்ட ஒழுங்கா விசாரிச்சுட்டு வந்திருக்கணும். யாருன்னே தெரியாதவகிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அறிவில்ல?
இல்லை தம்பிக்காக ஒரு படத்தில் அண்ணன் சொன்னால் தம்பி கேட்கணும்டா, தம்பிக்கு ஒன்றுன்னா அண்ணன் பார்க்கணுண்டான்னு சொன்னாங்கல்ல, அதனால தாங்க தம்பிக்கு ஒன்றுன்னா நான் எதுவுமே கேட்காம வந்து கேட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்க.
நீங்க
அவன் நல்ல பையங்க, நான் விஷம் குடிடான்னு சொன்னா கூட குடிச்சிருவாங்க. எனக்காக உயிரே கொடுக்குறனுக்காக நான் கொஞ்சம் எதனா கொடுக்கணுமா இல்லையா, அதானே நியாயம்.
ஒரு நிமிஷம், எப்பவுமே இப்படிதானா?
ஆ இல்லைங்க, எப்பயுமே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் அடிச்சது ரொம்ப அறிவு கண்ணே திறந்துட்டீங்க நீங்கள் அடிச்சு கண்ணு.
சத்தியமாக சொல்கிறேன், எவ்வளோ பேர்கிட்ட அடி வாங்கிக்கிறேங்க. எங்கள் அம்மா கிட்ட அடி வாங்கிக்கிறேன், டீச்சர்கிட்ட அடி வாங்கிக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட அடி வாங்கும்போது தாங்க என்னோட பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி இருக்குது. மன்னிச்சிடுங்கன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேங்க. ரொம்ப உள்ளுக்குள்ளே அப்படியே இன்செக்யூராக இருக்குதுங்க, அப்படியே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குதுங்க.
சரி ஓகே, இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் யார்கிட்டயும் போய் தேவையில்லாம பேசி வைக்காதீங்க.
சாரிங்க சாரிங்க. நீங்கள் சிங்கிளாக கமிட்டடாங்க?
அதை ஏன் கேக்குறீங்க?
இல்லை தெரிஞ்சுக்கலாம்ல ஒரு இது என்ன சொல்லுங்க. வேணாங்க, கண்ணம் ஏற்கனவே ரொம்ப வீங்கி போச்சுங்க, தெரிஞ்சுக்கலாம்ல.
சிங்கிள் தான்.
சிங்கிளா? ஏங்க உங்களை போய் சரியான சிங்கிளை போயிட்டு சந்தேகப்பட்டுன்னு ஏங்க தப்பா நினச்சிக்காதீங்க. ஆ, என் பேர் தர்மாங்க. உங்கள் பேருங்க? உங்கள் பேர்?
வர்ஷா.
வர்ஷனா?
வர்ஷா.
வர்ஷா, சூப்பர் நேமுங்க. ஏங்க செம்ம அழகாக இருக்கிறீங்க, ஹன்சிகா மாதிரியே இருக்கிறீங்க. உண்மையாலுமேங்க நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகலாம் சொல்லல, என் மனசில் அப்பயே தோணுச்சு, என்னடா தம்பி இவ்வளோ அழகான பொண்ணாடா லவ் பண்ணா, எனக்கோ பொறாம ஆயிடுச்சு அவன் மேலே. இப்போதாங்க எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. நீங்கள் என் தம்பியோட லவ்வர் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? உங்களுக்கு இருக்குதுல்ல இந்த மச்சம் செம்ம அழகாக இருக்குங்க.
இது வண்ணக்கிளி செய்த மாயா.
சரி.
கொஞ்சம் லிப்ஸ்டிக்கை கொஞ்சம் கம்மியாக அடிச்சிருக்கலாம், அதான் கொஞ்சம் ஆட்கோடாக இருக்குது. மற்றபடி கோடு மற்றபடி எல்லாமே அழகாக தாங்க இருக்குது.
ஆக்வர்ட். ம்.
உங்கள் லிப்ஸ்டிக்கும் அழகாக தான் இருக்குது, கரெக்டான மேட்சுங்க.
சரி. ரொம்ப வலிக்குதா?
என்னங்க அது கேட்டீங்க?
ரொம்ப வலிக்குதான்னு கேட்டேன்.
கேட்டதே எனக்கு வலிக்காத மாதிரி ஆயிடுச்சுங்க.
சரி.
ஆனால் அடிச்சிங்க பாரு ஒரு அடி, எவ்வா
வலிக்குதா?
லைட்டாக வலிக்குதுங்க இந்த இடம் கொஞ்சம்.
சாரி.
நானும் சாரி கேட்கணுமா இல்லையா? தப்பு என் மேலே தானே, என்னவோ இருந்தாலும் தப்பு என் மேலே தானே. கேட்டிருக்கணும், முறைப்படி செருப்படி வாங்கியிருக்கணும். ஆனால் நான் வந்து முறைப்படி இல்லை, செருப்படி வாங்கிட்டேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சரி ஓகே.
ஆ, நல்லா தஞ்சாவூர் பொம்மை மாரி தலையை நல்லா அழகாக ஆட்டுறீங்க. பைதவே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்கன்னு தோணுதுங்க.
அப்படியா?
வர்ஷா. வர்ஷா தானே? ஆ, கண்டிப்பாக நானும் வரேங்க.
எங்க
நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டேன்ல, உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரட்டுங்களா? ஆ,
வரலாம்?
எந்த நண்பியே நண்பியே
Thank you.
ம்
அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணும்.
ம்
இவ்வளோ நேரம் என் தம்பி தெரியாமல் ஆள் மாறி போச்சு அப்படின்னு சொன்னல, எல்லாம் சும்மா சும்மா உங்களை ஃபன் பண்ணேன்.
ஆ ஃபன் பண்ணீங்களா?
இன்னொன்று சொல்கிறேன். அங்கே நேராக அங்கே பாருங்களேன், தோ அங்கே கை காட்டுறாங்க பாருங்க.
ஏய் ஏன் இப்படி?
சும்மா prank இல்லை, சும்மா இந்த மாதிரி மாறி போயிடுச்சுன்னா, பெண் மாறி போச்சுன்னா என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் பலாருன்னு விட்டீங்க பாரு ஒரு அடி.
ஏய் நிஜமாலே சாரி.
இந்த வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிக்கலாம்ல?
ஆ ஓகே.